சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம்.
நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நான் வர்றதுக்கு காலையில எட்டு மணி ஆயிடும். நீ ஜாக்கிரதையா இரு.
ஆ சரிங்க.
ம், டோரை லாக் பண்ணிக்கோ.
என்னங்க ஒரு நிமிஷம்.
ம், என்னடி?
நைட் டின்னருக்கு எனக்கு ஆன்லைன்ல பீஸா ஆர்டர் பண்ணி தரீங்களா?
என்னது பீஸாவா? ஏய், ஆமா, உன் மனசுல நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? டெய்லி பீஸா சாப்பிடணுமா உனக்கு? நேத்தும் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட, முந்தா நேத்தும் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்ட. ஒரு பீஸா சாப்பிடணும்னா ஐநூறு ரூபாய் செலவாகுதுடி. இந்த வாரம் முழுக்க உனக்கு ஆன்லைன்ல பீஸா ஆர்டர் பண்றதே வேலையா போச்சு. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் உனக்கு பீஸா வாங்கி கொடுத்தே வீணா போயிடும் போல இருக்கு.
என்னங்க திட்டாதீங்கங்க. என்னன்னே தெரியல, எனக்கு டெய்லி பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. பீஸா மட்டும் சாப்பிடலனா அந்த நாளே எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்குங்க.
அப்படின்னா நீ பீஸாவுக்கு அடிமை ஆயிட்ட போல இருக்கு. உனக்கு தினமும் பீஸா சாப்பிட்டே ஆகணுமா? தினமும் உனக்கு பீஸா வாங்கி கொடுக்கலாம் என்னால முடியாது. வேணும்னா நீ ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் வர்ற சம்பளத்துல பீஸாவா வாங்கி சாப்பிடு.
என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? ஒரே ஒரு பீஸா கேட்டதுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம், பின்ன நீ தினமும் பீஸா கேட்டுக்கிட்டே இருக்க, நானும் தினமும் பீஸா ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் தினமும் உனக்கு பீஸா வாங்கியே வீணா போகுது.
இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் ஆர்டர் பண்ணி குடுங்கங்க.
இந்த கதெல்லாம் இனிமேல் வேலைக்கே ஆகாது. நீயே வீட்ல ஏதாவது சமைச்சு சாப்பிடு.
ம்.
சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
ம். ச்சே! இந்த ஆள் என்ன ஒரு பீஸா கேட்டதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசிட்டு போறாரு. இனிமே இவர்கிட்ட பீஸா வாங்கித்தாங்கன்னு கேட்கவே கூடாது. ம். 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 அ. ம். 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 யாருங்க வேணும்?
ஹலோ மேடம், இந்தாங்க மேடம் நீங்கள் ஆர்டர் பண்ண பீஸா.
என்னது பீஸாவா?
ஆமாம் மேடம், பீட்சா தான், வாங்கிக்கோங்க. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருங்க மேடம்.
சரி.
Okay madam, thank you madam.
ம்.
ஹ்ம். நான் ரொம்ப ஆசையா வேணும்னு கேட்டதுனால அவர் தான் இத ஆஃபீஸ்லேருந்து ஆர்டர் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்பாடா! இன்னைக்கு இந்த பீஸாவ ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். ம். ஹா. ம். வாவ்! ம். ம். வாவ்! பீஸா செம்ம டேஸ்டா இருக்கு. ம், சான்ஸே இல்ல. ம். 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 யார்றா இது? நிம்மதியா ஒரு பீஸா கூட திங்க விட மாட்டேங்கறானுங்க. ம். ம்.
மேடம், ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு மேடம்.
என்னாச்சு?
அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பீஸாவை தெரியாமல் உங்களுக்கு கொடுத்துட்டேன் மேடம். அந்த பீஸாவை கொஞ்சம் திருப்பி தரீங்களா?
என்னது? இன்னொருத்தவங்க ஆர்டர் பண்ண பீஸாவ எனக்கு குடுத்துட்டியா?
ஆமாம் மேடம். நீங்கள் அந்த பீஸாவை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா நான் அதை அவங்களுக்கு கொடுத்துட்டு கிளம்பிடுவேன்.
ஐயோ! என்னப்பா இது? இப்ப வந்து சொன்னா என்ன பண்றது? நான் ஆல்ரெடி ஓபன் பண்ணி சாப்பிட்டுட்டேனே.
ஆ, என்னது, இப்போ தானே மேடம் கொடுத்துட்டு போனேன், அதுக்குள்ளேயே சாப்பிட்டீங்களா?
இங்க பாரு, எனக்கு பீஸானா அவ்ளோ பிடிக்கும். அதான் நீ குடுத்தோன்ன ஓபன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்ப என்னப்பா பண்றது?
ஐயோ மேடம், அந்த பீஸாவை நான் திரும்ப கொடுக்கலனா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க.
ஐயையோ, பாதி சாப்பிட்டு பாதி தான்ப்பா மிச்சம் இருக்கு. அத வேணா எடுத்துட்டு போறியா?
என்ன மேடம் இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு சேலரியே ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. இப்போ இந்த பீஸாக்கான காசும் என் சேலரியில் தான் பிடிப்பாங்க.
சரி, இப்ப நான் என்னதான் பண்ணணும்ன்ற?
மேடம், இந்த பீஸாக்கான காசை என்கிட்ட கொடுத்துட்டா நான் கிளம்பிடுவேன்.
ஐயையோ, என்கிட்ட ஒரு சல்லி பைசா கூட இல்லப்பா. நான் ஐநூறு ரூவாய்க்கு எங்க போவேன்?
என்ன மேடம், நான் கொடுத்த பீஸாவை சாப்பிட்டீங்கல்ல, இப்போ நான் பணம் கேட்டால் மட்டும் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம் மேடம்? இப்போ நான் என்ன பண்ணுறது மேடம்? தப்பு என்னோட தான் மேடம், ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு. தயவு செஞ்சு அந்த பீஸாக்கான அமௌண்ட் ஐநூறுரூவாயை மட்டும் கொடுத்துருங்க மேடம்.
சரி விடு, உன்ன பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பாவமா தான் இருக்குது. சரி, ஒரு நிமிஷம் இரு.
ம்,
ஹலோ, சொல்லுடி.
என்னங்க, நான் உங்களுக்கு ஒரு நம்பர் சொல்றேன். அந்த நம்பருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க.
ஏண்டி என்னடி சொல்ற? ஐநூறு ரூபாய் அனுப்பணுமா?
ஆமாங்க. தம்பி, உன் நம்பர் கொஞ்சம் சொல்லு.
okay. Nine three seven eight.
Nine three seven eight.
ம்,
இந்த நம்பருக்கு உடனே ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சு விடுங்கங்க.
சரி, அனுப்பி தொலைறேன்.
ம்.
தம்பி, உனக்கு ஜிபேல காசு வந்திருக்கான்னு பாரு.
ஆ, வந்துருச்சு மேடம்.
ம்.
ரொம்ப thanks madam. நீங்க மட்டும் பணம் கொடுக்கலன்னா என் சம்பளத்துல இருந்து கழிச்சிருப்பாங்க மேடம்.
அதான் காசு வந்துருச்சுல, சரி நீ கிளம்பு.
Thank you madam.
ம். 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 அ. ம். ம். ஹலோ, சொல்லுங்கங்க.
அதெல்லாம் சரி, ஃபோன் பண்ணி ஒரு நம்பருக்கு பணம் அனுப்ப சொன்னியே, அந்த நம்பர் யாரோடதுடி?
என்னங்க, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சுங்க.
என்னடி அது?
ஒரு ஃபுட் டெலிவரி பாய் வந்து பீஸா குடுத்துட்டு போனாங்க. நீங்க தான் ஆர்டர் பண்ணீங்களோ என்னமோன்னு நான் அந்த பீஸாவை வாங்கிக்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குடுக்க வேண்டிய பீஸாவை தான் என்கிட்ட குடுத்துட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. அவன் திரும்ப வந்து கேக்கறதுக்குள்ள நான் பாதி பீஸாவை சாப்பிட்டுட்டேன். பாதி பீஸாவை திருப்பி கொடுக்க முடியாதுல்ல, அதனால தாங்க அவனுக்கு ஐநூறு ரூபாவை அனுப்ப சொல்லி சொன்னேன்.
ம். ஐயோ, உனக்கு இந்த பீஸா மேல இருக்கிற பைத்தியத்தால இன்னும் நான் என்னென்னலாம் அனுபவிக்க போறனோ ஒன்னும் புரியல. சரி, எனக்கு வேலை இருக்கு, போனை வை.
ம்.
ஹம்.
ம்.